வணக்கம் நண்பா, தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஊரில் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தில் யாரெல்லாம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுடைய மொபைலே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி வந்து எல்லா ஊர்லேயுமே இந்த முதியோர் ஓய்வூதிய திட்டத்துக்கு அப்ளை பண்ணி நிறைய பேர் பயன் அடைஞ்சிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் முறைகேடும் வந்து அதிகமாக நடக்குது. உங்களுடைய ஊரில் உங்களுடைய தாத்தா பாட்டி பேர்லாம் இந்த இடத்துல இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு ஆயிரரூபா ஆயிரரூபா வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களில் உங்களுடைய தாத்தா பாட்டிக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும், என்னென்ன பண்ணுனா நீங்கள் இந்த ஆயிரரூபா வந்து வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் மட்டும் எனபிள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதியோர் ஓய்வூதிய திட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். அதாவது அறுபது வயசை கடந்தவங்க, ஆதரவற்ற விதவை ஆதரவற்றவங்க அப்படின்னா விதவையாக இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து மந்த்லி மந்த்லி வந்து கொடுப்பாங்க. எதுக்காகனா அவங்க வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் போய் ஒர்க் பண்ணி அவங்க வந்து சம்பாதிக்க முடியாது. அந்த சுச்சுவேஷனுக்காக அவங்களுடைய சாப்பாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்படுது. இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கக்குள்ள இந்த ஆன்லைன் மூலியமாக நம்ம வந்து மொபைல் மூலியமாக செக் பண்ணி பார்த்துக்க முடியும். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறையா ஊர்களில் வந்து முறைகேடு வந்து நடக்குது அதிகமாக. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு இன்னும் தெரியறது கிடையாது. அதாவது எல்லாருமே ரெண்டு மகன் மூணு மகன்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுடைய அம்மா கூட இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் வந்து வாங்குவாங்க. சட்டப்படி அதில் வந்து வாங்கக்கூடாது. அவங்கள்ட்ட வந்து மாடி வீடு இருக்கலாம், கார் வச்சுருப்பாங்க. அங்கே போய் கேட்டால் நான் வந்து பென்ஷன் ஓஏபி வந்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் சட்டப்படி அது வந்து பார்த்திங்கன்னா குற்றம். அப்படி வந்து வாங்கக்கூடாது. இந்த முறைகேடு வந்து நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தாலுகா ஆஃபீஸில் போய்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி வாங்குறாங்கன்னா வாங்காதவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் இந்த படித்த பாட்டி படிக்காதவங்கெல்லாம் இருப்பாங்க. ஏன்னா ஏன் வந்து அவங்கள வாங்கலை அப்படின்னா யாருமே சொல்கிறது கிடையாது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது கிடையாது. மோஸ்ட்லி இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதாவது உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டி தாத்தா அவங்களுக்கு கூட இதை வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களுமே வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டம் தான் படுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களாலையும் மாதந்தோறும் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கி அவங்களுக்கான அந்த செலவு வந்து பயனடையும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் உங்களுடைய ஊர்களில் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷனில் வந்து வாங்குறாங்க, யாரெல்லாம் வாங்கலை, யாரெல்லாம் முறைகேடு பண்ணி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா N S A P dot N I C dot in இந்த வெப்சைட்டுக்கு உள்ளே போகணும். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து ஸ்டேட் டேஷ்போர்டுன்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஸ்டேட் டேஷ்போர்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் ஸ்டேட் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம தமிழ்நாடுங்கிறதுனால இந்த இடத்துல தமிழ்நாடுங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறம் ஸ்கீம்னு இருக்கும். இதில் வந்து ஆல் ஸ்கீமில் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் அதாவது ஓஏபிஎஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த கேப்ஷா கூட கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓஏபிஎஸ் பென்ஷன் இதில் வந்து யாரெல்லாம் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கிட்டு இருக்காங்களோ இருக்காங்களோ அவங்களுடைய பேர் எல்லாமே வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். அதில் தான் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் உள்ளதை வந்து செலக்ட் பண்ண போகிறோம். அதாவது இந்த மாதிரி வரும். இந்த இடத்துல நம்மளுடைய டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணி காட்டுறேன். உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து எதுவோ அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த வயதானவங்க, அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்க ஓய்வூதிய திட்டத்தில் வந்து பயன் அடைஞ்சிட்டு வராங்களா இல்லையான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணுறேன்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி திட்டம் இருக்கிறது தெரியாது. போன வீடியோலேயே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பென்ஷன் ஸ்கீமை பற்றியும் போட்டிருந்தேன். இனி வரக்கூடிய வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து விரிவுபடுத்தி அந்த திட்டத்தை பற்றி இண்டிவிஜுவலாக வந்து சொல்லி வீடியோ வந்து பண்ணலான் இருக்கேன். உங்களுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக கொடுங்க. இந்த மாதிரி சேனல்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் போகிறதே ரொம்பவே கஷ்டம், ரொம்பவே கம்மி. நீங்கள் பார்க்குறவங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எங்களால் வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இல்லைன்னா டிஸ்மோட்டிவே தான் ஆகும். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு லைக்குமே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய தாலுகா வந்து கேட்கும். தாலுகாவையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். அந்த லிஸ்ட் அவுட்டில் அவங்களுடைய பேர், அவங்க வந்து எந்த பேங்க்கில் வந்து அமௌண்ட் வந்து பேங்க்கில் வாங்குறாங்களா இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் வாங்குறாங்களா, அவங்களுடைய ஃபோன் நம்பர்லேருந்து எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். அது எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகுது. அதாவது நான் வந்து ஒரு சில லொக்கேஷன்லாம் வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகண்ட்டோட நேம் வந்து இருக்குது, அப்ளிகண்ட்டோட ஃபாதர் நேம் இருக்குது. அவங்க வந்து மேலாக ஃபீமேலாக அவங்களோட ஏஜ் எவ்வளவோ அதை வந்து காட்டுது. அதாவது ஏஜ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்கு மேலே தான் வந்து காட்டும். ஏன்னா அறுபது வயசுக்கு ஆனவங்களுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கீமில் வந்து அவங்க வந்து எலிஜிபிள் ஆக முடியும். அதனால தான் வந்து அறுபது வயசுக்கு மேலே காட்டுது. அவங்களுடைய மொபைல் நம்பரு, அவங்களோட ஐஎஃப்எஸ்சி கோடு, இந்த பேமெண்ட் மோட் வந்து பேங்க்காக இல்லை வந்து ஆஃப்லைனான்னு காட்டுது. அது வந்து பேங்க்குன்னு காட்டுது. ஸோ எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும். அவங்கள பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல செக்ஷன் ஆர்டர் நம்பர் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அவங்கள பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மூலிமா நீங்கள் வந்து உங்களுடைய ஊர்களில் முறைகேடு நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற முடியும். இது வரைக்கும் நம்மளுடைய ஊர்களில் இந்த மாதிரி அறுபது வயசுக்கு ஆனவங்க இந்த திட்டத்தில் வந்து இணையலை அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அவங்கள பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த சிஎஸ்சி சென்டரில் நீங்கள் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ யாருமே இந்த மாதிரி பண்ணாமல் நல்லபடியாக முறையில் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள். அதான் அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் ரீச் ஆகணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துக்கிற மாதிரி நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்பது சுவாரஸ்யமான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.